என்னவோ ஹரிதா, ரெண்டு மூணு நாளா என் தலை ரொம்ப சொரிஞ்சுக்கிட்டே இருக்கு. என்னக்கா சொல்ற? அப்போ மறுபடியும் உன் தலையில பேன் வந்துருச்சா? என்னவோ தலை சொரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தலையில கொஞ்சம் பேன் கிடைச்சது. சரி வா, நம்ம கிளாஸுக்கு போலாம். கிளாஸுக்கு போனதுக்கு அப்புறம் அங்கேயும் நிறைய பசங்க தலை சொரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன உனக்கும் பேன் வந்துருச்சா? ஆ ஆமாண்டி, ஆனா அவ்வளவா ஒண்ணு இல்ல, ஆனா கொஞ்சமா பேன் இருக்கு. ஆமா, மஞ்சுளா மேடம் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். என்ன மஞ்சுளா மேடம் கிளாஸுக்கே வரல? ஆமா, மஞ்சுளா மேடம் வராம ரொம்ப நாளாச்சுல்ல, எதுக்கு? என்னன்னு விஷயம் தெரியல அரவிந்த், ஆனா கொஞ்ச நாளாவே மஞ்சுளா மேடம் வரல. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹேமா கிளாஸுக்கு வந்தா. சந்திரிகா மேம் உன் கூட தானே ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க, உங்ககிட்ட சொல்லியா? இல்ல, என்கிட்ட சொல்லவே இல்ல. இல்லையேம்மா, என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. சரி, பிரின்சிபல் கிட்ட கேட்கலாம் வாங்க அப்படின்னு எல்லா பசங்களும் பிரின்சிபல் கிட்ட போனாங்க. என்ன பசங்களா எல்லாம் இங்க வந்திருக்கீங்க, கிளாஸ்க்கு லெக்சர்ஸ் வரலையா? சார், அந்த விஷயமா தான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தோம். சார், கொஞ்ச நாளாவே மஞ்சுளா மேம் கிளாஸுக்கு வரல, அந்த விஷயமா தான் கேட்டுட்டு போலான்னு வந்தோம். ஏன் உங்களுக்கு விஷயம் தெரியாதா? மேம் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. என்ன மேடம் ரிசைன் பண்ணி போயிட்டாங்களா? ஏன் சார்? சார், மேடமோட அட்ரஸ் இருந்தா கொடுக்குறீங்களா? ஐயோ, நான் மேடம் ஜொತೆ அட்ரஸ் ಕೇಳಲಿಕ್ಕೆ ಮರ್ತೋಯ್ತು. சொன்னப்போ பசங்க ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு கிளாஸ் ரூமுக்கு திரும்பி போனாங்க. எல்லாரும் ரொம்ப கவலையா இருந்தாங்க. மேம் எதுக்காக இப்படி பண்ணாங்க? மஞ்சுளா மேம் இனிமே வரமாட்டாங்களா? நம்ம எல்லாரும் தலையில பேன் இருக்கு அப்படின்னு சொன்னப்போ மஞ்சுளா மேடம் தான் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. மஞ்சுளா மேடம் இப்போ எங்க இருக்காங்கன்னே தெரியல. மஞ்சுளா மேடம் மறுபடியும் கூட்டிட்டு வரணும். என்ன சொல்ற மஞ்சுளா? ஆ ஆமாண்டி, நீ சொல்றது கூட உண்மைதான். மேடமோட அட்ரஸ் எங்க இருக்குன்னு பார்க்கலாம் சொல்லி பசங்க எல்லாம் ஒரு மீட்டிங்க போட்டாங்க. எப்படியாவது மேடமோட அட்ரஸ கண்டுபிடிக்கணும்னு எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாங்க. காவ்யா, திவ்யா, எல்லாரும் வாங்க, மேடம் இருக்கிற அட்ரஸ் தெரிஞ்சு போச்சு, நம்ம அவங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தாங்க. ஆனா வீடு பூட்டு போட்டிருந்தது. என்ன மேடம் அட்ரஸ் கிடைச்சிச்சுன்னு வந்து பார்த்தா மேடம் வீடு பூட்டு போட்டிருக்கு, எங்க போயிட்டாங்க மேடம் அப்படின்னு பக்கத்து வீட்டு சுஜாதாவோட கதவு தட்டினாங்க. யாரு நீங்க? விநாயகர் சதுர்த்தி டொனேஷனுக்காக வந்திருக்கீங்களா? அதுக்கு இன்னும் நாள் இருக்கே, இப்பவே வந்துட்டீங்க? ஐயோ ஆண்டி, நாங்க டொனேஷனுக்காக வரல, பக்கத்து வீட்டு மஞ்சுளா மேடம் பத்தி விஷயம் தெரிஞ்சுக்கலான்னு வந்தோம். அவங்க வீட்ல இல்ல, எங்க போயிட்டாங்க? ஐயோ மஞ்சுளா மேடமா, அவங்க இந்த வீடு காலி பண்ணி போய் ரொம்ப நாளாயிடுச்சே. என்னது, மஞ்சுளா மேடம் வீடு காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா? ஐயோ, அவங்களோட அட்ரஸ் இருந்தா குடுக்குறீங்களா? அவங்க அட்ரஸ் எல்லாம் எங்ககிட்ட இல்லப்பா, அவங்க போனதுக்கு அப்புறம் நான் வாங்கல. சரிங்க ஆண்டி, நீங்க இன்ஃபர்மேஷன் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு அங்கிருந்து பசங்க கிளம்பிட்டாங்க. இப்போ மேடமோட அட்ரஸ எப்படிதான் கண்டுபிடிக்கிறது? ஆ, எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. மேடம் பொண்ணு படிக்கிற ஸ்கூல்ல போய் கேட்டா ஏதாவது அட்ரஸ் கிடைக்கும்ல.
ஆ குட், நல்ல யோசனை தான், சரி வாங்க போலாம் அப்படின்னு எல்லாருமே சேர்ந்து அந்த ஸ்கூலுக்கு போனாங்க. அப்பவே ஸ்கூலோட பெல் ஆயிடுச்சு. அப்போ மஞ்சுளா மேடம் அவங்க குழந்தைய கூட்டிக்கிட்டு நடந்து வர்றத பசங்க பார்த்து மஞ்சுளா மேடம் கிட்ட போனாங்க. மேம், என்ன மேம் நீங்க காலேஜுக்கு வரவே இல்ல? ஆமா பசங்களா, நீங்க என்ன இங்க? மேம், உங்களை தேடிக்கிட்டு உங்க வீட்டுக்கு போனோம். அப்பதான் சந்திரிகா உங்க குழந்தைங்க படிக்கிற விஷயத்த பத்தி சொன்னா. ஓஹோ அப்படியா? நான் சில பிரச்சனையால காலேஜுக்கு வர்றத நிறுத்திடலான்னு நிறுத்திட்டேன். மேம், நீங்க காலேஜுக்கு வந்துதான் ஆகணும். மேம், எங்க தலையில எல்லாம் மறுபடியும் பேனு வந்துருச்சு. நீங்க எங்க காலேஜுக்கு வந்துதான் ஆகணும். இல்ல இல்ல, நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே பசங்க எல்லாரும் மஞ்சுளா மேடம் கன்வின்ஸ் பண்ணணும்னு கன்வின்ஸ் பண்ணாங்க. சரி சரி, நீங்க இவ்ளோ தூரம் சொன்னதுக்கு அப்புறம் நான் வராம இருந்துருவேனா? சரி கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மஞ்சுளா மேடம் காலேஜுக்கு வர ஆரம்பிச்சாங்க. மேம், என்ன விஷயம் மேம், எதுக்காக இந்த காலேஜுக்கு வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னு சந்திரிகா கேட்ட உடனே மஞ்சுளா மேடம் அக்கம் பக்கம் யாரு இருக்காங்க அப்படின்னு பார்த்தாங்க. இப்படி அவங்களோட பிரச்சனைய சொல்ல ஆரம்பிச்சாங்க. சந்திரிகா, நீ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தலையில பேன் போறதுக்காக ஒரு மருந்து கொடுத்தல, அந்த மருந்தை போட்டதுக்கு அப்புறம் என் முடியெல்லாம் கொட்டி போச்சு. அதனாலதான் நான் இந்த காலேஜுக்கு வரல. அப்போ இப்ப தலையில இருக்கிறது விக்கா? ஆமாம் சந்திரிகா, என் தலையில இருக்கிறது விக்கு தான். இந்த விஷயத்த பத்தி நீ யாருக்குமே சொல்லாத. மேம், இல்ல மேம், நீ யாருக்கும் சொல்ல மாட்டேன். இப்படி கிளாஸ் ரூமுக்கு பசங்க வந்தாங்க. கிளாஸ ஸ்டார்ட் பண்ணாங்க மஞ்சுளா மேம். அப்போ ஜோரா காத்து வந்தது. அந்த காத்துக்கு மேடமோட விக்கு எகிரி போயிடுச்சு. அத பார்த்து கிளாஸ் ரூமுக்குள்ள இருக்கிற ஹேமா சிரிச்சுக்கிட்டு இருந்தா. மேம், என்ன மேம் இதான் உங்க பிரச்சனை? ஹேமா, கொஞ்சம் வாய மூடு. மேடம் நம்மளுக்கு உதவி செய்ய இங்க வந்திருக்காங்க. நம்ம தலையில பேன் இருக்கும்போது மேடம் நம்மளுக்கு எவ்வளவு உதவி செஞ்சாங்க. மேடமோட பிரச்சனைக்கு நம்ம தான் ஏதாவது தீர்வு செய்யணும். மேம் சாரி மேம், சிரிப்பு வந்தது அதான் சிரிச்சிட்டேன். உங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கல மேம். எங்க அம்மா கிட்ட கேட்டு உங்களுக்கு முடி வர ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு பார்த்து மருந்தை கேட்டு சொல்றேன் மேம். எங்க தலையிலயும் நிறைய பேன் ஆயிட்டு இருக்கு மேம். இப்படி அவளோட பிரச்சனைய கூட சொன்னா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. மறுபடியும் தலையில எல்லாரும் பேனை சொரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. எல்லாரும் தலையிலயும் பேன் அதிகமாயிடுச்சு. என்ன மறுபடியும் உங்க தலையில பேன் வந்துருச்சா? நான் தலையில முடி இல்லைன்னு எனக்கு பிரச்சனை, ஆனா உங்களுக்கு உங்க தலையில பேன் இருக்குன்னு பிரச்சனை. சரி, எங்க பாட்டி கிட்ட ஒரு மருந்தை கேட்டுட்டு வரேன். மேம், நான் மறுபடியும் எங்க அம்மா கிட்ட சொல்லி அந்த பழைய மருந்தை ரெடி பண்ண சொல்றேன் அப்படின்னு சொல்லி சந்திரிகா அவங்க வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்லி மருந்தை செய்ய வச்சு மறுபடியும் பசங்களுக்கு கொடுத்தா. ஆனா அந்த மருந்து போட்டதுனால மறுபடியும் பேனுதான் அதிகமாச்சு.
ஏய் என்னடி, உங்க அம்மா சொன்ன மருந்தை போட்டு மறுபடியும் தலையில பேன் அதிகமாயிடுச்சு. தலை சொரிஞ்சு சொரிஞ்சு தலை முழுக்க புண்ணாயிருக்கு. ஏன் ஆமாண்டி, என் தலையிலயும் சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணாயிருக்கு. அந்த நேரம் பார்த்து மஞ்சுளா மேடம் கிளாஸ் ரூமுக்கு வந்தாங்க. சந்திரிகா, நீ சொன்ன மருந்து போட்டு எனக்கு முடி வளரவே இல்ல. மேம், நான் நேத்து தானே மேம் மருந்து சொன்னேன், அதுக்குள்ள க்ரோத் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாது. ஒரே நாள்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறது கஷ்டம் மேம். மேம், எங்க தலையிலயும் பேன் அதிகமாயிருக்கு. நீங்க தான் ஏதாவது சொல்யூஷன் சொல்லணும். மறுபடியும் இந்த பேன் வரவே கூடாது. உங்களுக்காக எங்க பாட்டி கிட்ட ஒரு மருந்து கேக்குறேன்னு சொன்னேன்ல, எங்க பாட்டி மருந்து சொன்னாங்க. வேப்ப இலை கூட இன்னும் கொஞ்சம் இலைங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. அந்த இலையெல்லாம் போட்டு பேஸ்ட் பண்ணி அதை தலைக்கு அப்ளை பண்ணா பேன் எப்பவுமே இருக்கவே இருக்காதா. அப்படி மஞ்சுளா மேம் சொன்ன உடனே பசங்களும் அந்த ரெமெடிய ட்ரை பண்ணலான்னு நினைச்சாங்க. மேம், அதை அப்ளை பண்ணா மறுபடியும் பேன் வராதுல்ல? இங்க பாரு சந்திரிகா, பெரியவங்க சொல்றாங்கன்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். நான் முதல்லயே ஃபாலோ பண்ணியிருந்தா என் தலை இப்படி ஆயிருக்காது. அதுக்கு தானே எப்பவுமே பெரியவங்க பேச்சை கேட்கணும்னு எல்லாரும் சொல்றது. ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் நம்ம எல்லாம் டிக்கெட் எடுத்துக்குவோம். அப்படி டிக்கெட் எடுத்து என்ன பிரயோஜனம்? அதுக்குதான் எப்பவுமே பெரியவங்க சொல்றது, சொல்ற பேச்ச காது கொடுத்து கேட்கணும்னு. சரி, நம்ம தானே தப்பு பண்ணவங்க. இதுக்கப்புறமாவது நீங்க பெரியவங்க சொல்ற பேச்ச கேட்டு நடந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் அந்த ரெமெடிய ட்ரை பண்ணாங்க. கொஞ்ச நாளுக்கு அது போட்ட உடனே தலை கசப்புன்னு தோணுனாலும் கொஞ்ச நாள்லயே அந்த கசப்பு அவங்களுக்கு பழகி போச்சு. இப்படி நாட்கள் போச்சு. மூணு வாரத்துக்கு அப்புறம், மேம், எங்க தலையில பேனெல்லாம் செத்து போச்சு மேம், இப்ப தலை சொரியறதே இல்ல. ஏய் ஹேமா, ஆமாண்டி, என் தலையிலயும் இப்ப பேனே இல்ல. இப்படி எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. உங்கள மாதிரி ஒரு நல்ல ஸ்டூடெண்ட் எல்லா காலேஜில இருந்துட்டா யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இந்த காலேஜே வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போன என்ன மறுபடியும் இந்த காலேஜுக்கு கூட்டிட்டு வந்து என்னோட பிரச்சனைய நீங்க சால்வ் பண்ணீங்க. என் தலையில இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா முடி வளர்ந்துகிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க மட்டும் இல்லனா நாங்களும் இருக்க மாட்டோம் மேம். உங்களால எங்க கிளாஸ்ல நிறைய பேருக்கு பேனே இல்ல. ஆ, இதுக்கப்புறம் பேனு வந்தாலும் பயம் இல்ல, எங்க மஞ்சுளா மேடம் இருக்காங்கல்ல. ஆமா ஆமா, நானும் வேப்பிலைய கொண்டு வந்து குடுக்கறேன். டேய், நீ விட்டா வேப்பிலையில பஜ்ஜிய போட்டு குடுத்துருவேடா. இப்படி அவங்க தலையில இருக்கிற ஒரு சின்ன பேனு அவங்க நடுவுல ஒரு ஒத்துமைய உருவாக்கிச்சு. மஞ்சுளா மேடமும் காலேஜுக்கு திரும்பி வந்தாங்க. மத்தவங்களுக்கு பிரச்சனை வந்தா எல்லாருமே ஒத்துமையா சேர்ந்து நின்னா எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். மஞ்சுளா மேடம் பாடத்தை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா கடைசி பெஞ்சில உக்காந்துக்கிட்டு தலைய சொரிஞ்சுக்கிட்டு இருந்தா.
சந்திரிகா, எந்திரிச்சு நில்ல, நான் அப்பத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ தலைய போட்டு சொரிஞ்சுக்கிட்டே இருக்க. இத கிளாஸ் ரூம்னு நினைச்சியா இல்ல உன்னோட வீடுன்னு நினைச்சியா? சாரி மேடம், இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன். உன்னை பார்த்தா உன் தலையில பேன் இருக்கிற மாதிரி இருக்கு, அதுக்கு தானே தலைய போட்டு சொரிஞ்சுக்கிற. அப்போ அவளோட பக்கத்துல உக்காந்து இருக்கிற ஹேமா, ஆமா மேடம், அவ தலையில பேன் இருக்கு, அதனாலதான் நாங்க எல்லாமே அவளை விட்டு தள்ளியே உக்காந்துருக்கோம். நாங்க அவ பக்கத்துல உக்காந்தா அதுக்கப்புறம் அவ பேனெல்லாம் எங்க தலைக்கு வந்துரும். ஆமா சந்திரிகா, நீ கிளாஸ் ரூம்ல இருந்தாவே எல்லாருக்கும் பேனு புடிச்சிரும், நீ வெளியே போய் நில்ல. சந்திரிகாவுக்கு அது அவமானப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. அவ மறு பேச்சு பேசாம வெளிய போய் நின்னுக்கிட்டா. அந்த பக்கமா போய்கிட்டு இருக்கிற ஹரிதா, ஓஹோ, உன் தலையில பேன் இருக்கு அப்படின்னு உன்னை கிளாஸ் ரூம்ல இருந்து வெளியே அனுப்பிட்டாங்களா? எந்த காரணத்து கொண்டும் நீ என்னோட அக்கான்னு காலேஜில் யாருக்கிட்டையுமே சொல்லாத, அப்படி சொன்னா என்னையும் கிளாஸ் ரூம்ல இருந்து வெளியே அனுப்பிச்சிருவாங்க. உனக்கு அவமானம் ஆகுற மாதிரி என்னைக்கும் நான் நடந்துக்க மாட்டேன் தங்கச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கிளாஸ் ரூம் பெல் ஆயிடுச்சு. மஞ்சுளா மேடமும் தலை சொரிஞ்சுக்கிட்டே வந்தாங்க. மேடம், நீங்களும் கிளாஸ் ரூம்ல இருந்து வெளியே வரும்போது தலை சொரிஞ்சுக்கிட்டே வரீங்க, அப்போ ஏ ஹரிதா, உன்னோட கிளாஸ் ரூமை விட்டுட்டு இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, முதல்ல கிளாஸுக்கு போ அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா அங்கிருந்து கிளம்பிட்டா. அம்மா தாயே, நீ மட்டும் கிளாஸ் ரூமுக்குள்ள வந்துடாதம்மா, நீ வந்துட்டா எல்லாரும் தலையில பேன் புடிச்சிரும், நீ இங்கே நின்னுக்கோ. ஆமா, என்னடி உன் தலை ஜட முழுக்க பேன் இருக்கு, உன் தலைய கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணணும், எப்படிதான் இருக்கியோ நீ? சரியா சொன்ன காவ்யா, நம்ம கொஞ்ச நேரம் இங்கே நின்னுக்கிட்டு இருந்தோம்னா அவ தலையில இருக்கிற பேனெல்லாம் நம்ம தலையில ஒட்டிக்கும், வா இங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இந்த பேனால எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு, இந்த பேனெல்லாம் என் தலையை விட்டு போக மாட்டேங்குது, இந்த பேனு என் தலை விட்டு போனோம்னா என்ன பண்றது? இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சாயங்காலமா வீட்டுக்கு போனாங்க. மம்மி மம்மி, ஐயோ என்னடி, ஏண்டி வந்தது வராதம்மா கத்துற? வந்ததும் வராததுமா சண்டை போடுறீங்களா? சரி என்ன சாப்பிடுறீங்க? ஐயோ அம்மா, எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு எதுவுமே வேண்டாம். இன்னைக்கு கிளாஸ்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? இவ தலையில பேன் இருக்குன்னு எல்லாரும் இவளை வெளியே நிறுத்திட்டாங்க. என்னது, தலையில பேன் இருக்குன்னு வெளியே நிறுத்திட்டாங்களா? தலையில பேன் இருந்தா வெளியே நிறுத்திடுவாங்களா? உங்க மேடம் கிட்ட போன் பண்ணி கேக்குறேன். ஐயோ அம்மா வேண்டாம்மா, அப்புறம் மறுபடியும் நாளைக்கு என்ன திட்டிக்கிட்டே இருப்பாங்க. முதல்ல என் தலையில இருந்து பேனு போறதுக்கு ஏதாவது ஒரு மருந்து செய் போதும். எனக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா என் தலையில இருக்கிற பேனுக்கு ஏதாவது மருந்து சொல்லுங்க, எனக்கு அது போதும். அம்மா, சந்திரிகா சொல்ற மாதிரியே செய்யுங்கம்மா, இல்லனா இவ தலையில இருக்கிற பேனுக்கு இவ தான் என் அக்கான்னு என்னால சொல்லிக்கவே முடியல. நான் என்னதான் பண்ணாலும் அதுக்கு பரிகாரம் கிடைக்க மாட்டேங்குது. நானும் எதேதோ செஞ்சு பாக்குறேன், ஆனா என்னால ஒண்ணுமே முடியல. சரி நீங்க போய் ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க, நான் ஏதாவது வழி இருக்கான்னு பாக்குறேன்.
என் தலையில இருக்கிற பேனு போற வரைக்கும் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு தலையை சொரிஞ்சுக்கிட்டே சந்திரிகா உள்ள போயிட்டா. ஐயோ, இந்த பொண்ணு பாவம், இவ தலையில இருக்கிற பேனு போகிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை செஞ்சே ஆகணும். இப்படி சந்திரிகா அம்மா பேனு போகிறதுக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னு போன்ல எல்லாம் பார்த்தாங்க. அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. இப்படி மறுநாள் ஆச்சு. சந்திரிகா ஹரிதா அன்னைக்கு கிளம்பி காலேஜுக்கு போனாங்க. அம்மா தாயே, நீ கிளாஸ் ரூம்குள்ள மட்டும் வந்துடாத, பாரு எங்களுக்கும் தலை சொரியுது அப்படின்னு ஹேமா சொன்னான். சரி ஹேமா, நான் வரமாட்டேன் அப்படின்னு தலையை சொரிஞ்சுக்கிட்டே சந்திரிகாவும் சொன்னான். அம்மா, உன் தலையிலயும் பேன் ஆயிடுச்சா? எதுக்கு தலை சொறியற? ஆ, எனக்கு தலை சொரியுதுன்னு சொறியற, அதை தவிர உன் தலையில இருக்கிற மாதிரி எல்லாம் என் தலையில பேன் இல்லடியம்மா அப்படின்னு தலையை சொரிஞ்சுக்கிட்டே கிளாஸ் ரூம்குள்ள போனா. அன்னைக்கு கிளாஸ் ரூம்ல நிறைய பேரு தலை சொரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. மஞ்சுளா மேடம் பாடம் பண்ணிக்கிட்டே ஸ்டூடெண்ட்ஸ பார்த்தாங்க. அம்மா மேடம், எங்க தலையிலயும் பேனு வந்துருச்சு போல. இவ்வளவு நாளா எங்க தலையில பேன் இருக்குல, இப்ப அந்த சந்திரிகா தலையில இருந்து பேனு எங்களுக்கும் வந்துருச்சு போல. இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரத்தை செஞ்சே ஆகணும், இல்லனா எங்க தலையிலயும் பேன் அதிகமாயிடும். ஆ, ஆமா காவ்யா, ஒரு நல்ல சொல்யூஷனை தான் நீ சொல்லியிருக்க. சரி, இதுக்கு ஏதாவது பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. எல்லாரும் தலையிலயும் பேனு வர ஆரம்பிச்சிருச்சு. மஞ்சுளா மேடமும் தலை சொரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, நம்மளால முடியல, எல்லாரோட தலையிலயும் பேனு வந்துருச்சு போல. இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷனு செஞ்சே ஆகணும். ஆமா மேடம், என்ன பண்றதுன்னு தான் தெரியல அப்படி சொல்லிக்கிட்டே எல்லாரும் தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்குள்ள ஹெட்மாஸ்டர் கிட்ட இருந்து அவங்க கிளாஸ் ரூமுக்கு ஒரு சர்க்குலர் வந்துச்சு. இவங்க தலையில பேன் இருக்கிறதுனால இவங்க கிளாஸ் ரூமை தூரமா தள்ளி மாத்திட்டாங்கன்னு. ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம கிளாஸ் ரூம்ல இருக்கிறவங்க தலையில பேன் இருக்குன்னு நம்ம கிளாஸ் ரூமை மாத்திட்டாங்க. எப்படியாவது இந்த பேனை நம்ம தலையில இருந்து விரட்டுறதுக்காக நம்ம ஏதாவது ஒரு மருந்தை கண்டுபிடிச்சே ஆகணும். நாளைக்கு எல்லாருமே அவங்கவுங்க வீட்ல இருந்து அவங்கவுங்க தாத்தா பாட்டி அம்மா அப்பா கிட்ட இருந்து பேனுக்காக ஏதாவது ஒரு மருந்தை கொண்டு வாங்க. ஓகே மேம், கண்டிப்பா கேட்டுக்கிட்டு வரோம் அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வீட்டுக்கு போய் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட மருந்தை கேட்டுக்கிட்டு வந்தாங்க. மறுநாள் கிளாஸ் ரூமுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. அதுக்குள்ள மஞ்சுளா மேடமும் வந்துட்டாங்க. பசங்களா, நேத்து கொடுத்த ஹோம்ஒர்க்க எல்லாரும் சரியா செஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். சரி, இப்போ ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு பேன் போறதுக்கு என்ன மருந்துன்னு சொல்லுங்க பாக்கலாம். மேம், நான் எங்க அப்பா கிட்ட ஒரு சொல்யூஷன் கேட்டேன். எங்க அப்பா சொன்னாரு, வயலுல பூச்சிக்கு அடிக்கிற மருந்த தலைக்கு அடிச்சா பேனு செத்துரும்னு சொன்னாங்க. அதை செஞ்சு பார்க்கலாமா? சொல்லுங்க மேடம். அது தலைக்கு போட்டா பேனு மட்டும் இல்ல, மனுஷனும் செத்துருவான். மேம், என் தம்பி ஒரு சொல்யூஷன் சொன்னான். சுட சுட காஃபிய தலையில ஊத்துனா தலையில இருக்கிற பேனெல்லாம் செத்துருமா. ஆனா அது கூட சேர்ந்து ஸ்கின்னும் போயிடுமே மேம். ஆமா, ஸ்கின்னு போறதுக்கு நல்ல மருந்து சொல்ற, தலையே போயிடும். மேம், எங்க தாத்தா ஒரு நல்ல சொல்யூஷன் சொன்னாரு. வெங்காயத்தோட சாறு எடுத்து அதுக்கு லெமன் போட்டு தலையில போட்டு நல்லா தேய்ச்சா மசாஜ் பண்ணா பேனு செத்துருமா. ஆனா எங்க தாத்தா அந்த ரெமெடிய பண்ணி அவரே குடிச்சிட்டாரு மேம். ஓஹோ, அப்ப உங்க தாத்தா வயித்துல தான் பேன் இருக்கு போல, அதனாலதான் அவரு செஞ்ச ரெமெடிய அவரே சாப்பிட்டுட்டாரு போல.
நெக்ஸ்ட் வேற யார் இருக்கீங்க? அப்போ சந்திரிகா கையில ஒரு எண்ணெய் எடுத்துக்கிட்டு மேடமை பார்த்து, மேம், நான் எங்க வீட்ல சொன்ன எங்க அம்மா எங்க பாட்டி கிட்ட கேட்டு வேப்ப எண்ணெய தயாரிச்சு கொடுத்திருக்காங்க. வேப்ப இலை, துளசி, நெல்லிக்காய் இதை மூணையுமே நல்லா இடிச்சு நல்லா சுடுதண்ணி போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணி ஆறுனதுக்கு அப்புறம் அதை நல்லா மசாஜ் பண்ணி தலையில தேய்க்கிறது மேம். வேப்ப எண்ணெயில போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா. ஓ குட், இதுதான் சரியான மருந்து. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இதையே ட்ரை பண்ணலாம். சந்திரிகா, எல்லாருக்கும் அந்த வேப்ப எண்ணெயை கொடு. இப்படி சந்திரிகா அவங்க அம்மா செஞ்ச வேப்ப எண்ணெய எல்லா பசங்களுக்கும் கொடுத்தா. எல்லாரும் தலையில மசாஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கலாம், இதனால நல்ல ரிசல்ட் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இதையே யூஸ் பண்ணலாம், நானும் வீட்டுக்கு போய் யூஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் ட்ரை பண்றீங்க தானே? அப்படி மறுநாள் காலையில ஃப்ரெண்ட்ஸ் வந்து சந்திரிகா கிட்ட, ஏ சந்திரிகா, இன்னைக்கு நான் தலைய சொரியாம நிம்மதியா இருக்கேன்டி. நீ சொன்ன எண்ணெயால தான் என் பேனெல்லாம் செத்து போச்சு. ஆமாண்டி சந்திரிகா, என் தலையில பேனு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தது. ஆனா இப்போ ரிலாக்ஸா இருக்கேன். அதுக்குள்ள மஞ்சுளா மேடம் வந்தாங்க. ஆ சந்திரிகா, ரொம்ப thanks Chandrika, நீ கொடுத்த எண்ணெயை போட்ட பின்ன என் தலையிலயும் பேன் இல்ல. இன்னைக்கு நான் ரிலாக்ஸா இருக்கிறேன். உனக்கு ரொம்ப thanks. என் தலையும் சொரியல. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நிம்மதியா ஃபீல் பண்றேன். உங்க அம்மாவுக்கு நான் thanks சொன்னேன் அப்படின்னு சொல்லு. Thank you ma'am. என் தலையிலயும் பேன் இல்ல. அப்படி பேன் வந்தா கூட எங்க பாட்டி கொடுத்த எண்ணெயை நான் போட்டுக்குவேன். இப்படி சந்திரிகா கொடுத்த ஒரு சின்ன ஐடியானால பேனெல்லாம் செத்து போச்சு. முதல்ல இருந்த இடத்துக்கே கிளாஸ் ரூமை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்படி சந்திரிகா அவளால வந்த பிரச்சனைக்கு அவளே சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டா.